ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது சின்னதாக ஒரு அறுவடை தாங்க. 2 நாளுக்கு முன்னாடி ஒரு அறுவடை எடுத்திருப்போம், பார்த்துருப்பீங்க. இப்போ இதில் ஒரு காய் இருக்குது, நம்ம இதை எடுத்துக்கலாம். இது பாருங்கள், சின்ன செடி தான், அதில் எவ்வளோ காய் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு தெரியும். பாருங்கள், பச்சை கத்திரிக்காய் 2 இருக்குது. ஆல்ரெடி இதில் 2 காய் எடுத்திருப்போம். இப்போ 2 காய் இருக்குது, எடுத்துக்கலாங்க. பாருங்கள், செடி பார்த்தாவே உங்களுக்கே தெரியும், ரொம்ப சின்ன செடி தான். நிறைய பூ வச்சுருக்குறாங்க, காய் வைக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. சாமந்தி பூவு. இதில் பாருங்கள், மிளகாயில் வந்து நிறைய மிளகா வச்சுருக்குறாங்க. இது எல்லாமே பிஞ்சாக இருக்குது, நம்ம இதில் எடுக்க வேண்டாம். நமக்கு வேறு செடியில் வந்து காய் நல்லா முத்திருப்பாங்க, அதில் எடுத்துக்கலாங்க. பார்த்திங்கன்னா தெரியும், நிறைய பூவும் இருக்குது, காயும் இருக்குது. இந்த பக்கம் சின்ன இது ஒரே செடி தாங்க. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா தக்காளியில் ஒரு 2 பழம் பழுத்துருக்குதுங்க. பாருங்கள், சின்ன பழம் தாங்க இது. நல்லா குண்டாவில் மாதிரி இருக்குங்க, பார்த்திங்கன்னா தெரியும். இதுலேயே நிறைய பிஞ்சு வச்சுருக்குறாங்க. இப்போ 2 பழம் பழுத்துருக்கு, நம்ம அதை மட்டும் எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது முள்ளங்கி தாங்க. பாருங்கள், முள்ளங்கி நம்ம ஆல்ரெடி எல்லாமே எடுத்துட்டோம். இப்போ மிச்சம் இருக்கிறத எடுத்துக்கலாங்க. இவங்க வந்து சின்ன செடியாக இருந்ததால் இவங்க எடுக்காத விட்டுட்டோம். இதில் பார்த்திங்கன்னா தெரியும், இப்போ அவங்க எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பிஞ்சு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மிச்சத்தை எடுத்துகிட்டு இந்த கவர் க்ளீன் பண்ணிவிட்டு அடுத்தது வந்துட்டு வேறு ஏதாவது போட்டுக்கலாங்க. ஏன்னா இதில் 2 தடவை நம்ம முள்ளங்கி அறுவடை பண்ணிட்டோம். முள்ளங்கி அறுவடை பண்ணும்போது இதில் சத்து இருக்காது. இதுக்கு தேவையான சத்து கொடுத்துட்டு இதில் வேறு ஏதாவது போட்டு வச்சோன்னா நல்லா காய் வர ஆரம்பிச்சிடும். பாருங்கள், முள்ளங்கி வந்துருக்குறாங்க. இவங்கெல்லாம் வந்துட்டு சின்னதாக இருக்கிறத வந்து எடுக்காமல் விட்டுருந்தாங்க, அதில் வந்துருக்குது. நம்ம வேறு கவர்லேயும் முள்ளங்கி வச்சுருக்குறோம். இப்போ இதை எடுத்துக்கலாம். இதில் பாருங்கள், இதுலேயும் ஒரு கத்திரிக்காய் இருக்குது. இந்த காயை எடுத்துக்குவோம். கத்திரிக்காய் வந்து செடிங்க இப்போ தாங்க புதுசாக வச்சது, கொஞ்சம் கொஞ்சம் காய் வர ஆரம்பிச்சிருக்காங்க. இது குடமிளகாய் இப்போ தான் 3 பிஞ்சு வச்சுருக்குது. இது முத்துனதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேங்க. இதில் பாருங்கள், எவ்வளோ பூ இருக்குதுன்னு தெரியும். இதில் கொத்தவரங்காங்க, கொத்தவரங்காய் வேணுங்கிற அளவுக்கு எடுத்துட்டோம். இப்போ இதை வந்து விதைக்காக விட்டுருக்கோம். இதுலேருந்து விதை எடுத்து வச்சுக்கிட்டோன்னா அடுத்த சீசனுக்கு போட்டுக்கலாம். நான் எப்போவுமே அப்படி தாங்க, செடிங்க எல்லாமே காய்ச்சி முடிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அதுலேருந்து ஒரு காயை வந்து விதைக்கி விட்டுருவேங்க. அது நல்லா காஞ்சதுக்கப்புறம் சாம்பல் போட்டு இல்லை சாப் பவுட்ரு போட்டு வச்சுக்குவேங்க. அடுத்த சீசனுக்கு அந்த விதையே எடுத்து போட்டுக்குவேன், நல்லாவே வரும், முளைப்பு திறனும் நல்லாவே இருக்கும். இதில் பாருங்கள், நீட்டு மிளகா நான் சொன்னாங்கல்ல இன்னொரு செடி இருக்குதுன்னு, அதுதாங்க இது. இது கொஞ்சம் காய் முத்திருக்கு, இதை எடுத்துக்கலாம் நம்ம. இது பாருங்கள், நிறையவே பிஞ்சு வச்சுருக்கோம். எல்லா செடியுமே நம்ம வீட்டில் இது வந்து சின்ன செடிங்களாக தாங்க இருக்கிறாங்க. இது பாருங்கள், இது வந்து கோடு கோடாக வர தக்காளிங்க, நல்லாயிருக்கும். இதில் ஒரு 2 பழம் பழுத்துருக்குது. நம்ம அந்த செடிங்களுக்கு வந்துட்டு எந்த அளவுக்கு வந்து லிக்விடு ஃபெர்டிலைசர் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு செடிங்க நல்லாவே இருக்கும், காயும் நிறையா கொடுக்குங்க. இது பாருங்கள், வெண்டைக்காய். வெண்டைக்காய் வந்து 2 கவரில் வச்சுருக்கோங்க. நிறையாவே பிஞ்சு வச்சுருக்குது. நமக்கு வாரத்துக்கு 2 டைம் வெண்டைக்காய் வந்து கிடச்சிருங்க. எனக்கு கீரை வெண்டைக்காய் வந்துட்டு எப்போவுமே கிடச்சிட்ருக்குங்க. வெண்டைக்காவும் அப்படி தாங்க. கடைசியாக வர காயை வந்து நான் எடுக்க மாட்டேங்க, விதைக்கி விட்டுருவேன். அந்த விதையை வச்சே தாங்க அடுத்த சீசனுக்கு நான் போட்டுக்கிறது. இது பாருங்கள், காய் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குதுன்னு தெரியும் உங்களுக்கு. நிறைய பிஞ்சு இருக்குது. இப்போ நமக்கு வேணுங்கிற அளவுக்கு இதில் இருக்க காய் எடுத்தோம்னா நமக்கு ஒரு நாளுக்கு வைக்க வேண்டிய குழம்புக்குரிய காய் வந்துடும். இது பாருங்கள், எவ்வளோ லென்த்துன்னு பார்த்தீங்கன்னா தெரியும். காய் எடுக்கவே முடியலைங்க, அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது. நம்ம பார்த்துட்டு இந்த செடிங்களுக்கு வந்துட்டு காயெல்லாம் எடுத்து முடிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் மண்புழு உரம் கொடுத்துட்டிங்கன்னா செடி நல்லாவே வருவாங்க. சொன்னாங்களே இன்னொரு கவரில் வந்துட்டு முள்ளங்கி வச்சுருக்குறேன்னு சொல்லிட்டு, இதுதாங்க. இதில் முள்ளங்கி நிறையா இருக்குது. நமக்கு வேணுங்கிற அளவுக்கு மட்டும் எடுத்துக்கலாம். கொஞ்ச நாள் விட்டிங்கன்னா அதுலேயே சின்னதாக இருக்க செடிங்கெல்லாம் நல்லா காய் வைக்க ஆரம்பிச்சிருவாங்க. உங்களுக்கு பெருசாக காய் வேணும்னா மண் கூட கொஞ்சம் இது கூட சேர்த்து கொடுத்தீங்கன்னா நல்லா காய் நிறையாவே பெருசாகவே வைக்குவாங்க. முள்ளங்கி விதை ஒரு டைம் வாங்கினீங்கனாவே போதுங்க, நமக்கு வந்துட்டு 4-5 அறுவடை எடுத்துக்கலாம், அந்த அளவுக்கே கிடைக்குங்க. இந்த விதை பாக்கெட் வந்து 20 ரூபா தாங்க. நம்ம சும்மா ஒரு 10 விதை தூவி விட்டாலே போதுங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 20 நாள்லேயே பூ நல்லாவே வளர்ந்து வந்துடுவாங்க. 30-40 நாள் ஆச்சுன்னா நல்லா காய் வைக்க ஆரம்பிச்சிருவாங்க. இது பாருங்கள், எவ்வளோ அழகாக தலை தலைன்னு இருக்குன்னு தெரியுதுங்களா? பாருங்கள், முள்ளங்கி நம்ம இன்றைக்கி எடுத்துருக்கிறது இவ்வளோதாங்க. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கீரை எடுக்க போகிறோங்க. இதில் பாருங்கள், மிளகா இருக்குது பாருங்கள். இது குண்டு மிளகா. இந்த குண்டு மிளகா வந்துட்டு இதுவும் சின்ன செடி தான். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எவ்வளோ காய் வருது பாருங்கள் சின்ன செடியிலேயே. நம்ம வீட்டில் இன்னொரு ரகமான குண்டு மிளகாய் இருக்குது. நான் அதை கூட உங்களுக்கு எடுத்துகிட்டு காமிக்கிறேன். இது கீரை நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். எல்லா தடவும் நம்ம அறுவடை எடுக்கும் போது கீரையும் எடுக்கிறோம். இதை நம்ம வந்து விதை போட்டு விதைக்கிறதே இல்லைங்க, அதுவாக முளைச்சி வர்றது தான் கீரை. நான் எப்போயுமே வந்துட்டு எப்போ வீடியோ எடுத்தாலும் எனக்கு வந்து 2 கட்டு அளவுக்கு கீரை கிடச்சிருங்க. அது போக நம்ம வீட்டில் வந்து பொன்னாங்கண்ணி கீரை, வல்லாரைக்கீரை, இதெல்லாம் புளிச்சக்கீரைலாம் வச்சுருக்கோங்க. அதுவும் நம்ம வாரத்தில் 2 டைம் எடுக்க முடியும். கீரை எந்த அளவுக்கு நம்ம சேர்த்துக்கிறோமோ அந்தளவுக்கு நல்லதுன்னு நான் உங்களுக்கு எல்லா வீடியோவிலையும் சொல்லியிருப்பேன். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு கீரை அந்தளவுக்கு நல்லது தாங்க. ப்ளட்டு ஊறுறதுக்கும் சரி, நல்லாவே முடி வளர்ச்சி இருக்குதுங்க கீரை அதிகமாக எடுத்துக்கிட்டோன்னா. இது பாருங்கள், இதுலேயும் கீரை இருக்கு பாருங்கள். எல்லா கவர்லேயும் தண்டுக்கீரை எனக்கு கிடச்சிருங்க. இதில் பார்த்தீங்கன்னா பால்சம் கீரை, பால்சம் செடி இதில் நிறைய விதை வைக்க ஆரம்பிச்சிருச்சு. மிளகா வந்து நீட்டு மிளகா வந்துட்டு நிறையாவே இருக்குதுங்க. ஒரு 4-5 செடி வச்சுருக்கிறேன். அது எல்லாத்துலேயுமே வந்துட்டு காய் வந்துருக்குது. நம்ம மிளகா அதிகமானால் நம்ம எடுத்து அதை வேஸ்ட் பண்ணிட வேண்டாங்க. அந்த மோர் மிளகா போட்டு வச்சுட்டிங்கன்னா நல்லாவே நமக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு தேவையான அளவுக்கு கிடச்சிருங்க. இதில் பாருங்கள், சாமந்தி பூவு நல்லாவே பூத்து முடிச்சிட்டாங்க. இவங்களை எடுத்துக்கலாம். நம்ம பூவை எடுத்து எடுக்க எடுக்க தாங்க அடுத்தது வந்து மொட்டு வச்சு நிறைய வரும். இல்லைன்னா காய ஆரம்பிச்சிடும் செடி. இங்கே பார்த்தீங்கன்னாவே தெரியும், ஒரு பக்கம் காய ஆரம்பிச்சிருக்குது.
நம்ம வீட்டில் வந்துட்டு காய்கறி கூட இந்த மாதிரி பூச்செடிங்க வச்சிங்கன்னா நிறைய பூச்சிகள் வருங்க. அதனால் நிறைய நமக்கு காய்களும் கிடைக்கும். நான் வந்துட்டு இந்த பூவுங்கெல்லாம் முத்துனதுக்கப்புறம் இதெல்லாம் எடுத்து சாமிக்கு வச்சுருவேங்க. சாமிக்கு வச்சு நல்லா காஞ்சதுக்கப்புறம் இதை எடுத்து நான் விதைக்கு வச்சுருவேங்க. இது பாருங்கள், பெருஞ்சீரகம் இவ்வளோ அழகாக நிறைய காய் வச்சுருக்குது பார்த்தீங்கன்னாவே தெரியும். இன்னும் கொஞ்ச நாள் ஆனால் இந்த காயெல்லாம் ஜீரகம் எடுத்துக்கலாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இதுலேயும் பாருங்கள் மிளகா எவ்வளோ இருக்குதுன்னு சொல்லிட்டு. நமக்கு வேணுங்கிற அளவுக்கு எடுத்துக்க முடியும். இதை அப்படியே விட்டிங்கன்னா கொஞ்ச நாள் ஒரு 10 நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா கருப்பு மிளகாயாக மாறிடுங்க. எனக்கு இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். இது நிறையாவே காய் வைக்குங்க. பாருங்கள், செடி சின்னது, ஆனால் எவ்வளோ காய் இருக்குதுன்னு உங்களுக்கு. எனக்கு வந்துட்டு வாரத்தில் 2 டைம் இதில் காய் எடுத்துக்கிட்டே தாங்க இருக்கிறேன். பார்த்திங்கன்னா தெரியும். இந்த மிளகா வந்துட்டு ஒரு ரகங்க, கருப்பு கலரில் மாறிடும். இந்த பூச்செடி பார்த்திங்கன்னா தெரியும். இது எல்லாமே விதை தாங்க. பூவை பறிக்காத விட்டிங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். முத்துனதுக்கப்புறம் இதுலேருந்து வெடித்து எல்லா பக்கமும் இந்த செடி வந்துடுங்க. நான் இந்த விதையெல்லாம் கலெக்ஷன் பண்ணி எடுத்து வச்சுக்குவேங்க. பாருங்கள் எவ்வளோ விதை இருக்குன்னு சரி, ஒரு செடியிலே இவ்வளோ விதை இருக்குது பார்த்தீங்களா. நம்ம வீட்டில் ஒரு 3 இதில் வச்சுருக்கோங்க. எல்லாத்துலேயுமே வந்துட்டு இந்த விதையெல்லாம் கலெக்ஷன் பண்ணி எடுத்து வச்சுப்போம். இது பாருங்கள் சொடக்கு தக்காளி. இதெல்லாம் எவ்வளோ விலை விற்குதுன்னு உங்களுக்கே தெரியும். நான் வந்துட்டு இதில் காய் முத்தும் போது நல்லா பழுத்ததுக்கப்புறம் எடுத்து சாப்பிட்டுக்குவேங்க. மாடிக்கு வரும் போதெல்லாம் 2 காய் எடுத்து சாப்பிட்ருவேன். நான் ஸ்கூல் படிக்கும் போது இதெல்லாம் நிறையாவே கிடச்சிதுங்க. இப்போ இந்த காய் கிடைக்கிறது ரேர் தாங்க. இது விதைய எடுத்து வச்சு நான் மாற்றி மாற்றி போட்டுக்குவேங்க. இது பாருங்கள், இது வந்து சின்ன பாவக்காங்க, சின்னதுலேயே காய்க்கிறது. சின்னதாக தான் இருக்கும் சைஸு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கிருணி பழம் பார்த்தீங்களா, இந்த பழத்தை இன்றைக்கி எடுத்துடலாங்க, முத்திருச்சு. கிருணி பழம் வந்து நமக்கு மாதத்தில் 2 பழம் சாப்பிட்றது நல்லதுங்க. நல்லா உடம்பு கூலிங்காக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. 2 நாள் நம்ம அரிசியில் வச்சோன்னா இந்த பழம் நல்லாவே பழுத்துரும். இந்த பக்கம் வேறு இருக்குது பாருங்கள். கிர்னி பழம் மட்டும் இல்லைங்க, நம்ம பீக்கங்காய், புடலங்காய் எல்லாமே நம்ம இந்த சைடில் வச்சுருக்கோங்க. எல்லாம் நிறைய பிஞ்சு வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. எனக்கு வாரத்தில் ஏதாவது ஒரு காய் கிடச்சிருங்க. பீக்கங்காய் கிடைக்கும், இல்லைன்னா புடலங்காய் எடுத்துக்குவேன். இப்படி ஏதாவது ஒரு காய் எடுக்கும். அந்த டைமில் வந்து நான் அர்ஜென்ட்டாக காலையில் வந்து எடுத்துகிட்டு போயிடுறதால என்னால் வீடியோ எடுக்க முடியறது இல்லைங்க. இப்போ எப்போயாவது ஒரு டைம் தாங்க மொத்தமாக கவர் பண்ண முடியும். நமக்கு வீட்டுக்கு தேவையானப்போ எடுக்கிற எந்த காயுமே நான் வந்துட்டு வீடியோவில் காமிக்கிறதே இல்லை. இது பாருங்கள், இது ஒரு வகையான பீக்கங்காய், நல்லாயிருக்கு பார்த்தீங்களா. இதில் இன்னொரு பீக்கங்காய் இருக்குதுங்க. இது பாருங்கள், அவரைக்காய் கீழே நிறையா இருக்குது. இப்போ நான் கீழே போய் எடுக்க முடியாதுங்க, அதனால் மேலே இருக்கிறத எடுத்துகிட்ருக்கிறேன். கீழே இருக்கிறத எடுக்கும்போது ஒரு வீடியோ போடுறேன். நமக்கு எவ்வளோ வேணுமோ அதை மட்டும் எடுத்துக்கலாம். இது பாருங்கள் எவ்வளோ காய் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இந்த செடி ஒரு டைம் வச்சது தாங்க, நமக்கு எனி டைம் காய் இருந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. இதுக்கு நான் வந்து அதிகமாக எதுவுமே கொடுக்கறது இல்லைங்க, ஃபெர்டிலைசர் கூட கொடுக்கறது இல்லைங்க. இடையில வந்துட்டு புண்ணாக்கு தண்ணி மட்டும் கொடுத்துட்ருக்கேங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு இப்போ கொடி பிடிச்சிட்டு அதுவாகவே மேலே வந்துருச்சுங்க.
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா புடலங்காய் பிஞ்சு வச்சுருக்குறாங்க. புடலங்காய் நான் எடுத்துட்டேன். அதை எடுக்கும் போது வீடியோ எடுக்க நினச்சேங்க, மறந்துட்டேன். இது பாவக்காய் எல்லாம் பிஞ்சு வைக்க இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய், இது ஒரு வகையான பாவக்காய், பச்சை கலர் பாவக்காய் இருக்குங்க இல்லையா, அதுதான். இது பாருங்கள் கோவக்கொடி நிறைய பிஞ்சு வச்சுருக்குறாங்க. எவ்வளோ தூரத்துக்கு பிடிச்சிட்டு வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். கீழே இருந்தே பிடிச்சிட்டு வந்துட்டாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குறாங்கன்னு சொல்லிட்டு. இந்த பக்கம் வந்துட்டு கற்பூரவள்ளிங்க. இதில் வந்து நம்ம வந்து பகோடா பஜ்ஜி போட்டு சாப்பிட்லாங்க, நல்லாயிருக்கும். அதனால் இப்போ இன்றைக்கி இதை கொஞ்சம் எடுத்துக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ நல்லா தலை தலைன்னு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. இதில் வந்து பஜ்ஜி போட்டு சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் இந்த இலை அவ்வளோ உடம்புக்கு நல்லது. சளி இருந்தாலும் நெஞ்சில் சளியை கட்டியிருந்தாலும் இதெல்லாம் எடுத்து விட்டுருங்க. எங்கள் ஊர்லலாம் இதை வந்துட்டு அமாவாசைக்கு அமாவாசை இதை இடித்து குடிக்குவாங்க அந்த தண்ணியை. இது வந்து அந்த அளவுக்கு உடம்புக்கு நல்லதுங்க. இதில் வந்து துவையல் செய்வாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க, எனக்கு அதெல்லாம் தெரியல. ஆனால் நான் இது வந்து பஜ்ஜி சுடுவேங்க, அதுக்காக எடுத்துகிட்ருக்குறேன். பாருங்கள் இன்னி அறுவடை இதுதாங்க. முள்ளங்கி வந்துட்டு எடுத்துருக்குறோம், தண்டுக்கீரை எடுத்துருக்குறோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கற்பூரவள்ளி இலை, பச்சை மிளகா ரெண்டு வகையான எடுத்து வச்சுருக்குறோம். ஒன்று நீட்டு மிளகா, ஒன்று குண்டு மிளகா, சொடக்கு தக்காளி. நிறைய காய் எடுக்கும் போது நான் வீடியோ எடுக்கிறது இல்லைங்க, அடுத்த டைம் பார்க்கலாங்க. நான் இப்போ எடுத்துருக்க காயெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இவ்வளோதாங்க நீ அறுவடை. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.